இலங்கையில முதன் முறையா ஒரு முன்னிலையாகாத வழக்கு விசாரணை ஆரம்பமாக போகுது. இதுல குற்றம் சாட்டப்பட்ட நபர் வேற யாரும் கிடையாது, ராஜபக்சர்களுடைய செல்ல பிள்ளை என்று சொல்லப்படுகிற ரோஹித போகல்லாகம. இவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல ஒரு அமைச்சராகவும், மைத்ரிபால சிறிசேனனுடைய ஆட்சி காலத்துல ஒரு ஆளுநராகவும், ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆட்சி காலத்துல ஒரு உயர்ஸ்தானிகராகவும் நியமிக்கப்பட்டவர். இப்ப இவர் மேல என்ன குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது, ஏன் இந்த புதிய வழக்கு விசாரணைகள் ஆரம்பமாகுது என்று சொல்லி இன்றைக்கு சகல தகவல்களுமே வெளியிடப்பட்டிருக்குது. அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு அப்ப குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய தலைவராக இருந்த ஷானி அபயசேகர கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டவர். இதற்கு பின்னணியில எப்படியான நகர்வுகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டது, வேற யாருக்கெல்லாம் இந்த சம்பவத்துல தொடர்புகள் இருக்குது என்று சொல்லி ஒரு புதிய விடயம் வெளியிடப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம வடக்கு மாகாணத்துல ஒரு புதிய தடை கொண்டு வரப்பட போகுது. யாழில் அணையாவிளக்கு நினைவு தூபி இடித்தளிக்கப்பட்டிருக்குது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய தலைவர் ஷானி அபயசேகரவால இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அப்ப இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய இயக்குநராக இருந்த இந்த ஷானி அபயசேகரவால ஐந்து உயர்மட்ட வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றது. அதாவது பத்திரிகையாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை, பத்திரிகையாளர் கீத் நொயார் கடத்தல், பத்திரிகையாளர் பிரஹித் எக்னொலிகொட கொலை, பத்திரிகையாளர் பொத்தல ஜெயந்தாவினுடைய கொலை முயற்சி, இதோட சேர்த்து உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணையும் இடம்பெற்றுக் கொண்டு வந்தது. இப்படி இருக்க சரியா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்த கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு சரியா நான்கு நாட்கள்லேயே இந்த ஷானி அபயசேகரவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய இயக்குனர் பதவியில இருந்து நீக்கி தெற்கு மாகாணத்தினுடைய ஒரு துணை காவல்துறை அதிகாரிக்கு தனிப்பட்ட செயலாளராக நியமிச்சிருந்தவர். இதால இந்த ஷானி அபயசேகரனுடைய தலைமையில் இடம்பெற்ற எல்லா வழக்கு விசாரணைகளுமே அப்படியே நிறுத்தப்பட்டிருந்தது. இதற்கு பிறகு சரியா ஒரு மாதம் கழித்து, அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ஷானி அபயசேகர சகல பதவிகளில் இருந்துமே இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தவர். இப்படி இருக்கதான் இந்த முன்னாள் துணை காவல்துறை தலைவர் வாஸ் குணவர்த்தனவுக்கு எதிராக அவர்கள் தாக்கல் செய்திருந்த ஒரு வழக்கில் இந்த ஷானி அபயசேகர பொய்யான ஆதாரங்களை உருவாக்கினவர்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு இவரோட சேர்த்து இன்னும் பல அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட பத்து மாதங்களுக்கு மேல தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள். இப்படி இந்த கைது, இந்த தடுப்பு காவல் சம்பவங்கள் எல்லாமே வெறும் ஒரு அரசியல் பழிவாங்கலுக்காக இடம்பெற்றது என்று சொல்லியும், இதற்கு பின்னணியில எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை என்று சொல்லி இப்ப ஷானி அபயசேகரனுடைய தரப்பாலையும் இன்னும் இரண்டு சிஐடி அதிகாரிகளுடைய தரப்பால உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இந்த குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கிறதுக்கு இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய வழக்கு. ஏனென்று சொன்னா இதுல குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே இலங்கையினுடைய உயர் அதிகாரத்தில் இருந்திருக்கக்கூடியவர்கள். முன்னாள் போலீஸ் மா அதிபர்ல தொடங்கி ஒரு மிகப்பெரிய பட்டியலே இதற்கு பின்னுக்கு இருக்குது. ஆக எப்படியான வழக்கு விசாரணைகள் எல்லாம் இடம்பெற போகுது, யார் யாரெல்லாம் இதற்கு பின்னணியில சிக்கப் போகிறார்கள் என்றதை பற்றி பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையில முதன் முறையா ஒரு முன்னிலையாகாத வழக்கு விசாரணை ஆரம்பமாக போகுது. என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல அமைச்சராக இருந்தவர் தான் இந்த ரோஹித போகல்லாகம. இவர் மஹிந்த ராஜபக்சவுல தொடங்கி இறுதியான ஜனாதிபதி Ranil Wickremesinghe மட்டும் சகலருடைய ஆட்சி காலத்திலையும் ஏதோ ஒரு முக்கிய பதவியில இருந்திருக்கிறார். அவ்வளவு தூரம் ராஜபக்சர்களுடைய செல்வாக்கு பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபர். இப்படி இவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் திகதியில இருந்து இருபத்தி மூன்றாம் திகதி மட்டும் லண்டன்ல பிஓஐ போர்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்டால ஒரு கண்காட்சி நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இதுல கலந்து கொள்றதுக்காக இவர் இலங்கையிலிருந்து லண்டனுக்கு போயிருக்கிறார். அங்க இவர் மேற்கொண்டிருக்கக்கூடிய தனிப்பட்ட பயணங்கள், தனிப்பட்ட செலவுகள் என்று சொல்லி சகலத்தையுமே இலங்கையினுடைய அரச செலவுகளுக்கு உள்ளடக்கியிருக்கிறார். இதுல பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் மோசடி செய்யப்பட்டிருக்குது. இந்த கணக்குகளை அரச செலவுகளாக காட்டுறதுக்கு தன்னுடைய அரசியல் அழுத்தங்களையும் அவர் பிரயோகிச்சிருக்கிறார். இதால அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் பண மோசடி குற்றச்சாட்டுகள் இவர் மேல சுமத்தப்பட்டது. இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சி காலத்துல இவருக்கு அதே இங்கிலாந்துக்கான உயர்ஸ்தானிகர் பதவி வழங்கப்பட்டது. இவர் அந்த பதவியில நீடிச்சு கொண்டிருக்கதான் இலங்கையில தேர்தல் நடைபெற்று அந்த தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பதவியேற்றா பிறகு இவர் அப்படியே இங்கிலாந்திலேயே நிரந்தரமாக குடியேறி இருக்கிறார். மீள இலங்கைக்கு திரும்பவே இல்லை. இதால இவர் மேல சுமத்தப்பட்ட இந்த முறைப்பாடுகள் குற்றச்சாட்டுகளாக பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கு விசாரணைகளுக்காக இவருக்கு பல தடவைகள் அழைப்பாணைகள் பிறப்பிக்கப்பட்டது. இருந்தாலும் இவர் எந்த ஒரு அழைப்பாணைக்கும் பதில் தெரிவிக்கல, மீள இலங்கைக்கு திரும்புறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை. இதால இப்ப முதன் முறையா ஒரு முன்னாள் அமைச்சருக்கு எதிராக அவர் முன்னிலையாகாமலே ஒரு வழக்கு விசாரணை ஆரம்பமாக போகுது. இந்த மாதம் முப்பதாம் தேதி இந்த வழக்கு விசாரணைகள் இடம்பெறும் என்று சொல்லி இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றம் தெரிவித்திருக்குது. இதுல இந்த ரோஹித போகல்லாகமவுக்கு எதிராக ஒரு சர்வதேச சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்படலாம் என்றும், அதே நேரம் இவர் ஒரு ஓடிய குற்றவாளி என்று சொல்லி அறிவிக்கப்படலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு யாழ்ப்பாணம் வரவேற்கிற வளைவில் அமைக்கப்பட்டிருந்த இந்த Chemmani க்கான அணையா விளக்கு நினைவு தூவி இடித்தளிக்கப்பட்டிருக்குது. இது யாரால மேற்கொள்ளப்பட்டது, ஏன் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரியாது. ஆனா இது முழுமையாக கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். இன்றைக்கு அந்த அணையா விளக்கு நினைவு தூவிக்கு பின்னுக்கு பலர் உணர்ச்சிகரமாக பணியாற்றி இருக்கிறார்கள். எத்தனையோ மக்கள் ஒன்று கூடியிருந்தவர்கள். இது எங்களை கொன்று புதைத்திருக்கக்கூடிய இந்த அடக்குமுறை தரப்புக்கு எதிராக tamil மக்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைவராலையுமே உணர்ச்சி பூர்வமாக பங்கெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த போராட்டம். இது அங்கே அடையாளப்படுத்துற விதமா அந்த ஏற்பாட்டு குழுவால ஒரு அணையாவிளக்கு நினைவு தூவி அங்க நிறுவப்பட்டிருந்தது. இது இன்றைக்கு காலையில இடித்தளிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிக மிக கவலைக்குரிய விடயம். இது தொடர்பில் இலங்கையினுடைய tamil மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? அடுத்த கட்டமாக இந்த நினைவு தூவி மீள நிறுவப்படுறதுக்கு சாத்தியங்கள் இருக்குதா? அப்படி செய்யப்பட்டா வேறு எப்படியான நடவடிக்கைகள் இல்லாமல் அதுல முன்னெடுக்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையில இந்த வடக்கு மாகாணத்துல ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து இந்த லஞ்சீட் பாவனைக்கு முற்றுமுழுதான கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட போகுது. இந்த விடயம் இலங்கையினுடைய வடக்கு மாகாண ஆளுநரால் முன்னெடுக்கப்பட்டிருக்குது. இந்த லஞ்சீட் பாவனையை முற்றுமுழுதாக நிறுத்தி அதற்கு பதிலாக இந்த வாழை இலைகளை பயன்படுத்துமாறு தெரிவிக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாமல் வடக்கு மாகாணத்தில் இந்த கனரக வாகனங்களுக்கான நேர கட்டுப்பாடுகள், இந்த புதிய ஒரு வழி பாதைகள் உருவாக்குது என்று சொல்லி பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இவை எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வரும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். இப்படி இருக்கையில்தான் இன்றைக்கு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் ஒரு சர்ச்சையான விடயம் வெளியிடப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்கின்றா, இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரியை நாங்கள் அடையாளம் கண்டுவிட்டோம் என்று சொல்லி இந்த ரவி செனவிரத்ன தனக்கு கூறினதாக இலங்கையினுடைய முஸ்லிம் காங்கிரசினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்ப தெரிவிச்சிருக்கிறார். எனக்கும் ரவி செனவிரத்னவுக்கும் இடம்பெற்ற ஒரு உரையாடல்கள் இருந்துதான் இந்த ரவி செனவிரத்னவால நாங்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டு விட்டோம் என்று சொல்லி அவர் எனக்கு சொன்னதாக இன்றைக்கு அவருடைய சமூக ஊடகத்தின் வாயிலாக சொல்லியிருக்கிறார். இதற்கு இலங்கையினுடைய போலீஸ் தரப்பால பலத்த கண்டனங்களும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இது இரண்டு உயர்மட்ட அதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய உரையாடல். அங்க பேசப்பட்ட விடயங்களை நீங்கள் சமூக ஊடகத்தில் சொல்லியிருக்க கூடாது என்று சொல்லி இலங்கையினுடைய போலீஸ் தரப்பால கண்டனங்கள் வெளியிடப்பட்டிருக்குது. இருந்தாலும் இப்ப யார் அந்த சூத்திரதாரி என்று சொல்லி இன்னும் ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்குது. ஏனென்று சொன்னா இந்த ரவி செனவிரத்ன இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணைகள்ல மிக மிக முக்கியமான ஒரு நபர். அவரே நாங்கள் பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டுவிட்டோம் என்று சொல்லியிருக்கக்கூடியது இன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சைகளை எழுப்பி இருக்குது. இது சார்ந்து இலங்கையினுடைய அரசு தரப்பில் இருந்து எப்படியான பதில்கள் வெளிவரப் போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த அணையாவிளக்கு நினைவு தூபி இடித்தளிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவகாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னன்னு சொன்னா இது முழுக்க முழுக்க இலங்கையினுடைய இராணுவத்தாலையும் அரசு தரப்பாலையும் tamil மக்கள் மேல மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த அடக்குமுறைகளையும் படுகொலைகளுக்கும் எதிராக மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய போராட்டம். இது நாளைய சந்ததிக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை சொல்ற விடயமாக அமைஞ்சிருந்தது. அப்படிப்பட்ட நிலையில இன்றைக்கு அந்த நினைவு தூவி இடித்தளிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன நடவடிக்கைகளை முன்னெடுக்கணும், இது சார்ந்து அடுத்த கட்டமாக இப்படிப்பட்ட விடயங்கள்ல அதீத கரிசனை கொள்ளணும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.